சீமானக்கு இந்த சின்னம் இல்லை அப்படின்னு சொன்னது கூட என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு விளம்பரமாக தான் ஆச்சு.
சீமான் அவர்களுக்கும் சரி, திருமாவளவன் அவர்களுக்கும் சரி, இந்த ஒரு சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறப்போ எந்த மாதிரியான நன்மைகள்லாம் அவங்களுக்கு நடக்கும்?
திருமாவளவனுக்கு ஆல்ரெடி நல்ல காலம் பிறந்து டிஎம்கேவோட மெர்ஜாகி அவர் பாட்டுக்கு போயிட்டார். சீமானனாக்கு நல்ல நேரம் பிறக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து 1000 டெஃபமேஷன் பண்ணாலும் சிங்கம் சிங்கம் தான், ஒன்றும் பண்ண முடியாது. புலி படத்தை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கதவை திறந்துட்டு புலி உள்ள வந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
மோடி, ராகுல் காந்தி அவர்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார்?
இந்த எலெக்ஷன் நேரத்து ஜாதகத்தை அவங்களை கன்க்ளூட் பண்ணி பார்த்தா மோடிக்கு நேரம் சூப்பரா. இங்க மோடியை எதிர்கொள்ள இங்க யாரும் கிடையாது, மோடி தான் ஜெயிப்பார்.
ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இல்லை எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், அவருடைய ஜாதக ரீதியா எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும்?
எடப்பாடி ஜாதகம் இந்த சித்திரையா போச்சு, அது போன சித்திரையா போயிருச்சு. இந்த கட்சியினுடைய பலமே ஒரு பெண் தலைமை எடுத்து நடத்துவது தான். என்னைக்கு போயிட்டு ஆண்கள் ஆட்சி வந்ததோ அன்னைக்கே அந்த கட்சி போயிடுச்சு. மன்சூர் அலிகானுடைய புலிகள் கட்சியிட்ட போயிட்டு ஆதரவு கேட்டுட்டு இருக்கு. அந்த நிலைமையில இப்போ அதிமுக இருக்கு. திமுக 35 + 3 ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா 35க்கு நான் கன்ஃபார்ம்.
அண்ணாமலைக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அண்ணாமலை பிரதமராக ஆனாலும் பட்ட ஸ்டாலினே பிரதமராக முடியல, அண்ணாமலை பிரதமராக என்ன பண்ணுவார்?
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எந்த அணி வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிச்சயம் மோடி அணி தான் வெற்றி பெறும். இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின். அதுக்கு அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி. ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு முதலமைச்சர், அவருக்கு ஹிந்தி தெரியாது. மோடியை எதிர்க்கக்கூடிய முதலமைச்சர் யாருன்னா மம்தா பானர்ஜி மட்டும்தான். கண்டிப்பா மோடிக்கு tough.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது ஆன்மீக ஜோதிடர் ராம்ஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஆரம்பிக்க போகுது. ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து சித்திரை வருடப்பிறப்பு வந்து தொடங்க போறதா இருக்கு. இந்த அரசியல் ரீதியா வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும் சார்?
இதுக்கும் அரசியல் ரீதிக்கும் ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அரசியல் ரீதியான மாற்றம் என்பது அவரவர் ஜாதகங்களை பொறுத்தது. ஏப்ரல் 14 தொடங்கும் குரோதி வருடம் என்பது மக்களுக்கு தீமை செய்யும் வருடம், அல்லது மக்கள் நிறைய திருடு போகும் வருடம் அப்படிலாம் சொல்றாங்க ஏப்ரல். அதனால இந்த வருடத்தை. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு கட்சி நம்ம சொன்னால் அந்த கட்சி வந்தால் திருடுவாங்களா அப்படிங்கிற பொருள் ஆகிடும். ஸோ அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். இங்கே வல்லான் வகுத்ததே வாய்க்கால். எனக்கு தெரிஞ்சு இங்கே மோடியை எதிர்கொள்ள இங்கே யாரும் கிடையாது, மோடி தான் ஜெயிப்பார்.
எந்தெந்த அரசியல்வாதிக்கு வந்து இந்த ஒரு மாதம் வந்து பலன் தரக்கூடிய மாதங்களா இருக்கும்?
சீமான் அண்ணாக்கு தான் இந்த மாதம் பலன் தர்ற மாதமாக இருக்கும். சீமான் அண்ணாக்கு இதில் ஒரு புது ஒரு ஸ்கோப் கிடைச்சி இந்த சின்னம் இல்லை அப்படின்னு சொன்னது கூட என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு விளம்பரமாக தான் ஆச்சு. இது ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன். திரும்ப சின்னம் கிடைச்சிரும், போட போகிறான், அவ்வளோதான். இதில் இப்போ கரும்பு விவசாயி வச்ச உடனே மட்டும் கரெக்டாக வந்து போட்டானா என்ன? அதனால இல்லை, இது இப்போ ஒரு கிடைக்காதது ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன்.
மோடி, ராகுல் காந்தி அவர்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார் இந்த ஒரு சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறது?
சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறதுக்குன்னு கிடையாது. இந்த எலெக்ஷன் நேரத்து ஜாதகத்தை அவங்கள கன்க்ளூட் பண்ணி பார்த்தா மோடிக்கு நேரம் சூப்பராக இருக்கு, அவருக்கு தான் நேரம் நல்லா இருக்கு. ராகுல் காந்தி அவர்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, ஆனால் பிரயோஜனம் இல்லையே. ஒரு ராஜா என்பவன் அந்த ராஜாவோட சகாக்களும் அந்த என்ன சொல்றது, அந்த படையும் வந்து அவர் கூட இருக்கணும். இப்போ ராகுல் காந்தி அவருடைய ஜாதகம் நல்லா இருந்தால் என்ன பிரயோஜனம்? பட் இது வந்து இந்த கான்செப்ட்லாம் இவங்க ஃபஸ்ட்டே எடுத்துருக்கணும். சிஏஏ மடியில் வந்து விழுந்தது, என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. இவ்வளோ தூரம் வந்து பத்திரப்பதிவு, இந்த பத்திர இது டொனேஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க, இதெல்லாம் மடியில் வந்து விழுந்தது, என்ன பண்ணீங்க? பாகிஸ்தான்லேருந்து வாங்கினதா சொன்னாங்க, என்ன பண்ணீங்க? இப்படியே நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டெர்லைட்லேருந்து வாங்கினதா சொன்னாங்க, என்ன பண்ணீங்க? இயக்கம் என்பது வேண்டும் அல்லவா இவர்களுக்கு? இவர்கள் இயக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, இவங்க ஃபேஸ்புக் குரூப்பில், இவங்க ஐடி குரூப்பில் போட்டு உட்காந்துக்கிறாங்க. மக்களை போய் ப்ராப்பராக ஒன்றும் ரீச் ஆகலையே. இவ்வளோ இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, எல்லாரும் டொனேஷன் வாங்குறான், நான் தப்பு சொல்லலை. வாங்க வேண்டிய ஆள்கிட்ட வாங்கணும்ல, வாங்கக்கூடாத ஆள்கிட்ட வாங்கக்கூடாது இல்லை, வாங்கக்கூடாத ஆள்கிட்ட வாங்கியிருக்காங்களே, அது ஏன் ரீச் ஆகலை தெரியாது. ஏன்னா நமக்கு ரீச் பண்ண தெரில. அதனால ராகுல் காந்திக்கு ரீச் பண்ண தெரியாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இல்லை எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், அவரோட ஜாதக ரீதியா இந்த ஒரு சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறப்போ அவருடைய ஜாதக ரீதியா எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும்?
எடப்பாடி ஜாதகம் இந்த சித்திரையா போச்சு, அது போன சித்திரையே போயிடுச்சு. என்னைக்கு நாம் வந்து ஓபிஎஸ்ஐ இழந்தோமோ, டிடிவியை இழந்தோமோ, சசிகலாவை இழந்தோமோ அன்றே போயிடுச்சு. நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த கட்சியினுடைய பலமே ஒரு பெண் தலைமை எடுத்து நடத்துவது தான். ஜெயலலிதா தலைமை எடுத்து நடத்துவது வரைக்கும் நல்லா இருந்தது. அடுத்த சசிகலா அம்மையார் எடுத்து நடத்துற வரைக்கும் நல்லா இருந்தது. என்னைக்கு போயிட்டு ஆண்கள் ஆட்சி வந்ததோ, அதுலேயும் ஓபிஎஸ் EPS சண்டை போட்டு EPS மட்டும் வந்தாரோ அன்னைக்கே அந்த கட்சி போயிடுச்சு. இப்போ பாருங்க, இப்போ அந்த கட்சி மன்சூர் அலிகானுடைய புலிகள் கட்சிகிட்ட போயிட்டு ஆதரவு கேட்டுட்டு இருக்கு. அந்த நிலைமையில இப்போ அதிமுக இருக்கு. அதை பார்க்கும்போது நான் வருந்துறேன். நான் உப்பத்துன்னா தண்ணி தான் குடிக்கணும், வேற வழி இல்லை.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எந்த அணி வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிச்சயம் மோடி அணி தான் வெற்றி பெறும், வேற வழி இல்லை. இதை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வேவ் இன்னும் கிரியேட் ஆகி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது இந்தியா ஜனநாயக கட்சி கூட்டணி அப்படின்னு. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்.
அதுக்கு அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜியை இவங்க வந்து பிரதமர் வேட்பாளராக போடலை, காங்கிரஸோட தலைவரையே போட்டுக்கிட்டாங்க இல்லையா? வங்கத்தின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர்கள் அவர். ஸ்டாலினும் அதுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற ஒரு ஆள். ஆனால் ஸ்டாலின் இந்தியா ஃபுல்லாக தெரியாதவர். ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு முதலமைச்சர், அவருக்கு ஹிந்தி தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த கட்சி யார் காப்பாத்துறது? இவங்க வந்து நான் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் மம்தா பானர்ஜிக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக மோடிக்கு டஃப். மோடியை எதிர்க்கக்கூடிய இன்று வரை அனைவராலும் தெரிந்த ஒரு முதலமைச்சர் யாருன்னா மம்தா பானர்ஜி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ராகுல் காந்தி இவ்வளோ பண்றாரு, இவ்வளோ பேசுறாரு, என்ன பெருசா எதிர்த்துட்டீங்க? ஒன்னே எதிர்க்கல. எதிர்ப்புங்கிறது என்ன சொல்லுங்க? அவரை கைது பண்ணும்போது இங்கே 4 பேர் KS அழகிரிலிருந்து ஒரு 4 பேர் போயிட்டு அந்த ட்ரெயின் முன்னாடி போய் நின்னாங்க, வந்தாங்க, அவ்வளோதானே. என்ன சண்டை? அதை பதில் சொல்லுங்க. சண்டையே இல்லையே. ஒரு அரசியல் கட்சி என்பது இயங்க வேண்டும். சிஏஏவை எதிர்த்து போராட்டம் நடந்ததா? இல்லை. இல்லை. இந்த ஊழல் முறைகேடு குறித்து போராட்டம் நடந்ததா? இல்லை. வேறு எதுக்கு தான் போராட்டம் நடந்திருக்கு? எதுக்குமே காங்கிரஸ் போராட்டம் பண்ணதில்லை. அப்புறம் இது டிஎம்கே இருக்கிற ஒரு தைரியம், ஒரு பலம், வண்டி ஓடுது, அவ்வளவுதான். இவர்களை தனித்து சண்டை போட சொல்லுங்க. தனித்து இவங்க என்னைக்கு சண்டை போட்டிருக்காங்க? சண்டையே போட்டதில்லை. ஆனால் டிஎம்கே தனித்து சண்டை போடும். நீட் எதிர்ப்புக்காக எல்லாட்டையும் போயிட்டு கையெழுத்து வாங்குவோம். சனாதனத்துக்காக போயிட்டு டெல்லி வரைக்கும் சண்டை போட்டு வரோம். அந்த ஸ்டஃப் டிஎம்கேக்கு உண்டு. ஆனால் டிஎம்கே கூட இருக்கிற கட்டாரியெல்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி ஜெயிக்கிறது?
சீமான் அவர்களுக்கும் சரி, திருமாவளவன் அவர்களுக்கும் சரி, இந்த ஒரு சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறப்போ எந்த மாதிரியான நன்மைகள்லாம் அவங்களுக்கு நடக்கும்?
திருமாவளவனுக்கு ஆல்ரெடி நல்ல காலம் பிறந்து அவர் 2 MP சீட்டு வாங்கி அவர் டிஎம்கேவோட மெர்ஜ் ஆகி அவர் பாட்டுக்கு போயிட்டார், அவ்வளோதான். சீமான் அண்ணாக்கு தான் இனிமேல் நல்ல நேரம் பிறக்கணும். சீமான் அண்ணாக்கு நல்ல நேரம் என்னை போன்றவர்களால் பிறக்கும். நாங்களெல்லாம் அவருடைய நல்ல விஷயங்களை உலகிற்கு எடுத்து செல்லும் ஒரு தூதர்களாக இருக்கிறோம். நிச்சயம் அவருக்கு நல்லது நடக்கும். இவங்கெல்லாம் சேர்ந்து 1000 டெஃபமேஷன் பண்ணாலும் சிங்கம் சிங்கம்தான், ஒன்றும் பண்ண முடியாது. இவங்கெல்லாம் புலிப்படத்தை அப்படி போட்டு அந்த புலிப்படத்தை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கதவை திறந்துட்டு புலி உள்ளே வந்துச்சுன்னா அவ்வளோதான், எல்லாம் தெரிச்சு ஓட வேண்டியதா. அந்த மாதிரி தான் சீமான் அண்ணாவும் எதிர்வினை ஆற்றலை, எதிர்வினை ஆற்றனா தெரியும்.
இந்த வருடம் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து போர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கா?
ஆமாம், போர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது தானே இப்போ நம்ம கண்ணால் பார்க்குறோம். இப்போ இந்த சீனாவோட கொள்கை கொடியை வந்து மாட்டிட்டாங்கன்னு சொல்கிறதும், இன்னொரு நாட்டோட பேரை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை வந்து இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அவ்வளோதான். இதில் போர்னா நடக்கிறதுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு சலசலப்பு ஏற்படும், அவ்வளோதான். அந்த இப்போல்லாம் போரே ஏற்படுறது இல்லைம்மா. இப்போல்லாம் அவன் அவன் பொழப்ப பார்க்குறான். இப்போ எங்கே போர் நடக்குது சொல்லுங்கள்? உக்ரைன் ஒரு முட்டா போய் ஒருத்தர் இருக்கான், அவன் ஏதோ ஒரு ஈகோவில் சண்டை போட்டுட்ருக்கான். அது ஒரு மத ரீதியான சண்டையாக கூட நம்ம வச்சுக்கலாம். மற்றபடி தேசிய ரீதியான கொள்கை ரீதியான சண்டைன்னு எங்கே இருக்குது சொல்லுங்கள்? ஒன்று காட்டுங்க பார்ப்போம். ஆனாலும் போட்ட பாகிஸ்தானே நம்மக்கிட்ட சண்டை போட மாட்டேங்கிறான், நம்மளும் சண்டை போட மாட்டேங்கிறோம். ஒரு காலத்தில் அதெல்லாம் எப்படி இருந்தது? இப்போ எல்லாரும் எல்லாரும் அனுசரித்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இந்தியாவை அனுசரித்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் முக்கியம். ஏன்னா ஜிடிபி அதிகம், இளைஞர்கள் அதிகம், வளரும் நாடு, பகச்சுக்க வேண்டாம், அவ்வளோதான். அமெரிக்காவே சல்யூட் அடிக்கிறான் இந்தியா எனக்கு தேவைன்னு. ஆனால் மோடி நினச்சிக்கிறார் இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், நானே போய் பக்கத்தில் போய் நின்று நானே அதை பயிர் வச்சு நானே அதெல்லாம் எடுத்து அறுவடை பண்ணேன் அப்படின்னு யாரோ ஒரு மனதில் புகழ்த்தியிருக்காங்க. இந்தியா தன்னால் வளர்ச்சி பெறுதுன்னா இந்தியர்கள் அவங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கிராமத்தின் சாலைகளை நகரத்தின் சாலைகளோடும், நகரத்தின் சாலைகளை தேசிய சாலைகளோடும், தேசிய சாலைகளை உலக சாலைகளோடும் சேர்க்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். மற்ற நாடுகளை விட இந்திய நாட்டு மக்களுக்கு புத்தி அதிகம். அதனால நம்ம இதெல்லாம் பண்றோம்.
எந்தெந்த நாட்டுக்கு வந்து போர் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சீனாக்கு இருக்கு, ரஷ்யாவுக்கு இருக்கு. இவர்கள் ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா நிச்சயம் போர் இருக்கும். இலங்கையை எல்லாரும் விட்டுட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே அடிச்சடிச்சா இவனா அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால சீனாக்கும் ரஷ்யாவும் இலங்கையினுடைய கடற்படையை மையமாப்படுத்தி அதை ஒரு சென்டராக்கி அங்கிருந்து வார ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது வந்து ஒரு கடைசி யுகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடைசி யுகம்னால வந்து பல மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களே சார். அப்படி இருக்கிறப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மழை வரும், இல்லை வெயில் அதிகமா இருக்கும், இல்லை ஏதாவது நோய்கள் வந்து வரும். அப்படி இருக்கிறப்போ இந்த வருடம் வந்து அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாமா நம்ம?
நான் தான் சொன்ன பெரிய பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். இந்த இப்போ கூட வந்துருச்சு, போன வாரத்தில் வந்தது இந்தியாவில் ஒரு நிலநடுக்கம், சின்ன நிலநடுக்கம் வந்தது. ஜூன் வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன நிலநடுக்கங்கள் வரும். இந்த வருடம் பெருமழை பெய்யும், ஆனால் அதில் பெய்கிற மழை எல்லாமே வேஸ்ட்டாக தண்ணியில தான் போய்விடும். இந்த வருடம் பெருசாலாம் ஒன்றும் ஆகாது. குரோதி வருடம் என்பதால் நிறைய திருட்டு போகும். பெரிய பெரிய மேஜர் சர்டிஃபிகேட்லாம் காணா போகும். பெரிய பெரிய அலுவலகத்திலேருந்தெல்லாம் கூட சர்டிஃபிகேட்லாம் காணா போச்சு பழைய ஆட்சியில். அதெல்லாம் நடக்கும்.
இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த பாம் த்ரெட்லாம் வந்து விட்டுருக்காங்க, செக்ரட்டரியேட்ல கூட விட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதனால நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சும்மா இந்த வருடம் ஃபுல்லாகவே குரோதின்னு பேர். குரோதின்னா என்னன்னா எதிரிகளுடைய சத்துருக்களுடைய அச்சுறுத்தல், சத்துருக்களோட பயம், சத்துருக்களுடைய அறைகூவல் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சத்துருக்கள்னா யாருன்னு நம்ம பார்க்கணும். சத்துருக்கள்னா யாரு? இந்த வெட்டி பையன், வீணா போனவன், இவன்லாம் ஏதாவது ஃபோன் பண்ணி நான் பாம்பு வச்சிருவேன், எனக்கெல்லாம் டெய்லி அவ்வளோ டிஃபமேஷன் ஃபோன் வருது. நான் உன்னை குத்திடுவேன், நான் கிழிச்சிருவேன், அந்த மாதிரி வெட்டி போய் நிறைய பேர் இருப்பான். அவன் பண்ணுறது இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க.
ஒவ்வொரு வருடமும் வந்து ஒவ்வொரு நோயால வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ போன வருடம் பார்த்தீங்கன்னா கொரோனா, ஒரு 3 வருடமா வந்து கொரோனா கொரோனான்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்போ இந்த வருடம் வந்து ஏதாவது ஒரு நோய் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் தான் சொன்னேன், மர்மான்னு வச்சுக்கோங்க ஒரு நோய் பேருன்னு. இருக்கிறதுலே மர்ம காய்ச்சலாக இருக்கும் அது. இது வரைக்கும் வராத காய்ச்சல். அதுக்கு நான் பேர் கூட வச்சுருந்தேன், அது பேர் மர்மா. அந்த காய்ச்சல் வரும், இந்த ஜூனுக்கு அப்புறம் வரும். நிறைய பேர் கொத்து கொத்தா சாவாங்க. மர்மா அந்த காய்ச்சல் பேர். அது நிச்சயம் வரும்.
கண்டிப்பா இந்த கடைசி யுகம்னால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அட ஏன் சகோதரி, 4,32,000 வருஷம் இருக்கு. அதில் ஒன்றும் 30,000 வருஷமே முடியல, இன்னும் கிடக்கு 4 லட்சம் வருஷம். இதில் கடைசி யுகம் கடைசி யுகம்னா நம்மலாம் ஒரு அல்ப ஜந்துக்கள். இன்னும் மிஞ்சி போன ஒரு 60 வருஷம் 70 வருஷம் வாழ போகிறோம். யுகம் முடியறதுக்கெல்லாம் இன்னும் 4 வருஷம் 4 லட்சம் வருஷம் ஆகும். அதனால் அந்த 4 லட்சம் அடுத்த வருஷம் அடுத்த நூற்றாண்டுலேயே திரும்பி பார்த்தா மோடி இவங்க இவங்க இதை இந்த சகாப்தமே மாறி இருக்கும். வேற அரசியல்வாதிகள் வந்திருப்பாங்க. ராம்ஜிலாம் இருக்க மாட்டாரு, நீங்கள்லாம் இருக்க மாட்டீங்க, எல்லாம் மாறி இருக்கும். உலகத்துக்கு இதெல்லாம் ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். நீங்கள் யுகம் வரைக்கும் போயிட்டீங்க, இந்த நூற்றாண்டுக்கு வாங்க. போன நூற்றாண்டு கவிஞர்கள் இந்த நூற்றாண்டுல இல்லை.
அரசியல் ரீதியா வந்து எந்தெந்த தலைவர்களுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
அது சீமான் அண்ணாக்கு ஏற்படும். இவர்தான் மிகப்பெரிய இரண்டாவது பெரிய கட்சியாக மாறுவார். காரணம், இவர் அதிகப்படியான புள்ளிகளை பெறுவார். இப்போ 6.87 வச்சிருக்கார். ஒரு மேபி ஒரு 15 கிட்ட அவர் போவார். மிகப்பெரிய புள்ளிகளை பெறுவார். நான் எம்பி ஆவாரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் புள்ளிகளை பெறுவார். புள்ளிகளை பெற்று அதிமுகவுக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருப்பார். இவர் தான் ரெண்டாவது கட்சி ஆவார். 2026 இவர் தான் முதலமைச்சர் ஆவார். சிம்பிள். நான் சொல்றது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இபிஎஸ்ஐ சுற்றி இருப்பவர்கள் யாரும் இபிஎஸோடு இருக்க மாட்டார்கள். EPS ஜாதகத்தால் எல்லாருக்கும் ஆபத்துன்னு சொன்னேன், அதே தான் ஆச்சு. யாருமே அவர் கூட இல்லை. இப்போ திரும்ப அடுத்து என்ன நான் சொல்றேன், படுதோல்வி அடைவார். 35 திமுக ஜெயிக்கும். +3 ஜெயிச்சா இன்னும் ஆச்சரியப்படுறது கூட இல்லை. 35 + 3 ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் 35க்கு நான் கன்ஃபார்ம். மீதி இருக்கிற 5, 2 டிஎம்கே, இது 2 ஏடிஎம்கே, 2 பிஜேபி, இன்னும் வேற யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு போங்கப்பா.
இப்ப கண்டிப்பா வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறேன், சொல்றீங்களா?
நிச்சயம். அது நம்மளால இல்லை, நார்த் இந்தியனால.
இப்ப மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதா இதுக்கப்புறம்?
என்னது தேசிய கட்சிகளுக்கா? வேற என்ன கட்சி இருக்கு தேசிய கட்சி? எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 சொல்லுங்களேன். திரிணாமுல், அப்புறம் வேற இதை 1 2 சொல்லுங்களேன். தேசிய ஐக்கிய கழகம் அப்போதான் வாங்கினாங்க அந்த கரும்பு விவசாயம். அப்புறம் வேற இல்லை, நான் சொல்றேன். அப்புறம் வேற சொல்லுங்க. கம்யூனிசம், கம்யூனிஸ்ட்ல 2 கேட்டகரி இருக்கு. அப்புறம் வேற தேசிய சிவசேனா, தமிழ்நாட்டில் சிவசேனா இருக்கு. அப்புறம் வேற எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம பக்கம்லாம் வந்து பார்க்கறது ஒரே ஆளை, மோடிஜி வருவார், ஹமாரா தேசிகே அப்படிம்பார். எல்லாரும் உட்காந்து இப்படி வேடிக்கை பார்ப்பாங்க. அவர் போயிடுவார். சரின்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்போம். இது தமிழ்நாட்டுக்கு இது ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் அப்பப்போ வரும், அந்த ப்ரோக்ராமை பார்ப்போம். வேற ஒன்றும் எனக்கு தெரியல.
இந்த வருடம் வந்து எந்தெந்த கட்சிகள் வந்து கலையதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, அதிமுக விட்டு எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொல்லலாம் அதிமுகவோட சேர்ந்து இவரும் யார், நம்ம காற்று உள்ளவரை கடல் உள்ளவரை சேர்ந்துக்குவார், அதுக்கப்புறமா வந்து அதிமுகவோட சேர்ந்து இவர் சேர்ந்துப்பார். வேற யாரை சொல்லலாம், யாரோ ஒருத்தர் இருக்காரு இங்கே, தேமுதிக சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். லாஸ்ட் எண்டு பாருங்க, பிஜேபி கூட தான் போய் சேருவாங்க, வேற வாய்ப்பே கிடையாது. இதான் நடக்கும்.
அண்ணாமலைக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அண்ணாமலை பிரதமராக ஆனாலும் பட்ட ஸ்டாலினே பிரதமராக முடியல, ஏன்னா பாஷை ப்ராப்ளம். அண்ணாமலை பிரதமராக என்ன பண்ணுவார்? இப்போ இங்கே கர்நாடகாவில் இருக்கும்போது சொன்னார், நான் வந்து கர்நாடகா பியூர் கர்நாடகத்தான், தமிழர்களை எனக்கு பிடிக்காது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்கிறார், நான் பியூர் தமிழன், எனக்கு கர்நாடகா. ஆமாம், நிறைய மாநிலம் வருமே, அப்போ ஒவ்வொரு மாநிலத்தையும் போய் இதே சொல்லுவீங்களோ, நான் பியூர் ஆந்திரத்தான், எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்காது. சிரிச்சிடுவாங்க. அதனால செட் ஆகாது நமக்கு. அவ்வளோ பெரிய அரசியல்லாம் வேணாம், நம்ம இங்கனக்குள்ளேயே அப்படியே எதையாவது பண்ணிக்கிட்டு.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை வந்து எங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.